உலகெங்கும் இருக்கக்கூடிய Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட உலகின் முன்னணி சேனலான நம்மளோட நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு ரொம்பவே ஸ்பெஷலா ஒரு கெஸ்ட் வந்திருக்காரு. புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றத நம்ம அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நம்ம நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, உலக அளவுல மிக புகழ் பெற்ற ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய மகரிஷி ராம்ஜி பரமஹம்சர் தான் இணைஞ்சிருக்காரு. நிறைய நிறைய கேள்விகள் கேட்க போறோம். கேள்விகள் எல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி நிகழ்ச்சிக்குள்ள நம்ம அவரை welcome பண்ணிக்கலாம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கு.
ஓகே சார், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டுல வந்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, என்ன சஸ்பென்ஸ் எல்லாம் காத்துட்டு இருக்கு அப்படின்னு நேயர்கள் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்களும் வந்து அதை உங்க ஸ்டைல்ல கேட்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லாருக்குமே ஒரு ட்ரெண்ட் செட்டிங் இயரா இருக்கும். முக்கியமா இந்த வருடத்துல குரு பெயர்ச்சி அடைகிறார், உச்சம் பெறுகிறார். அதுதான் அந்த முக் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய மிக முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. ராசி ரீதியாகவே ஒவ்வொரு ராசிக்கு எப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம்.
ராம்ஜி சார், மீனராசிக்காரங்க இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது சார் உங்களுக்கு?
மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு ட்ரெண்டிங் வருடம்னு சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் ஐந்தாம் இடத்திலே குரு பகவான் வரப்போகிறார். ஓப்பனிங்ல என்ன ஆச்சுன்னா, அந்த குரு பகவான் ஆஹ் நான்காம் இடத்துல இருந்தார். பாதகாதிபதி புதனுடைய வீடு, ஆயிரம் தான் இருந்தாலும் அது புதனுடைய வீடு. நான்காம் இடத்திலே குரு பகவான் இருக்கும் பொழுது ஒன்று பத்து கூடியவர் நான்காம் இடத்துல இருக்கிறார். நண்பர்களே, ஒரு விஷயம் எப்படின்னா, ஒருத்தரை ரொம்ப பிடிக்கலைன்னா நம்ம என்ன சொல்லுவோம்னா, உன் மூஞ்சில ஜென்மத்துக்கும் முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். ஜென்மத்துக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த பிறவியில முடிகிற வரைக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ சனி பகவான் ஜென்ம சனியா இருக்கிறதுனா என்னன்னா, இதுக்கு மேல இவனை ஒரு டார்ச்சர் பண்ண முடியாதுங்கிற மாதிரி வந்ததா அது பேர் ஜென்ம சனி. அந்த ஜென்ம சனியா இருக்கக்கூடியவர் என்ன பண்றாருன்னா, வக்ர நிவர்த்தி அடைஞ்சு, அவர் வேற வக்கரம் பெற்றிருந்தார், கல்லுண்ட குரங்கு மாதிரி. ஏற்கனவே அவர் உடம்புல ஜென்ம சனியா உட்காந்துருக்கார். அவர் வேற மெண்டல் ஆயிடுறாருன்னா என்ன ஆகும்னா, இன்னும் இருக்கிறதெல்லாம் எல்லாமே எங்க போனாலும் ஒரு தடையாவே இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான். நம்ம இப்போதான் சார் கம்பெனிக்கு, அந்த கம்பெனிக்கு நான் வந்து அப்ளிகேஷன் போட்டு என்ன தான் சார் டெபுட்டி ஜென்ரல் மேனேஜராக செலக்ட் பண்ணாங்க. நான் போயிட்டே இருக்கேன், திடீர்னு பார்த்தா நேற்று ஏதோ சட்ட சட்ட பிரச்சனைன்னு சொல்லி கம்பெனி மூடிட்டாங்க சார். மூடிட்டாங்களா, அப்புறம் அவ்வளோதான் சார் வேலை போயிடுச்சு சார் அப்படிங்கிற மாதிரி. இந்த ஜென்ம சனிங்கிறது கொடுத்து கெடுக்கும், கொடுத்து கொடுத்து டார்ச்சர் பண்ணும். பிஸ்னஸ் அக்ரிமெண்ட்லாம் சைன் ஆயிரும், ஓகே ஆகி ப்ரொசீட் பண்ணலாங்கிறதுக்குள்ள லைட் ஆஃப் ஆயிடுச்சு சார், அது ஒரு சகுனம் ப்ராப்ளம் நினைச்சா அந்த ஆள் வேணான்ட்டான் சார். இதெல்லாம் ஒரு காரணமாடா. ஏன்னா சனி பகவான் ராசியில வக்கரம் பெறும்பொழுது நிறைய கிளைண்ட்ஸ் நான் பார்த்துருக்கேன், ஒண்ணுமே இல்லாத ரீசனுக்காக பிஸ்னஸ் வந்து க்ளோஸ் ஆயிடும். இப்போ ராசியிலே சனி பகவான் இருக்கிறார். அந்த சனி மூன்று ஏழு பத்தை பார்க்கிறார். ஏழாம் இடமாகப்பட்ட என்ன பண்றார், குடும்பஸ்தானத்தை உங்களுக்கு பார்க்கிறார், கல்யாணம் பண்ணி வைப்பார். பத்தாம் இடமாகப்பட்ட தொழிலை பார்க்கிறார். நான் ஃபர்ஸ்ட் மிதுனத்துக்கு சொன்னேன், தனுசுக்கு சொன்னேன், இப்ப மீனத்துக்கு சொல்றேன். உலக புகழ் பெற வைக்கிறார். மீனராசிக்காரர்கள் உலக புகழ் பெற போறீங்க. சாதாரண ஆளா இருந்தேன், இப்ப நான் வந்து உலக புகழ் பெற்றுட்டேன் அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து எப்படி வந்து இந்த நான்காம் இடத்து குரு அடுத்து என்ன செய்ய போறார்? நான்காம் இடத்து குரு உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறார். ஆயுசுக்கு பிரச்சனை இல்லாம எட்டாம் இடம் என்பது அசட்ஸ். சும்மாவே நீங்க ஏதாவது ஏதாவது லேண்ட் வாங்குறது, வீடு வாங்குறது, உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பாசிட்டிவா போயிட்டே இருக்கும். அதே மாதிரி ஏழாம் பார்வையாக பத்தை பார்க்கிறார். பத்தாம் இடம் என்பது என்ன? உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அடுத்து உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். இதெல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் என்பது என்ன? உங்களுடைய அயன சயன ஸ்தானம்னு பேர். மீனராசிக்காரர்கள் ஜூன் வரைக்கும் தூங்கிட்டீங்கன்னா பெரிய அதிசயம். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது ஒரு பாம்பு எடுத்து படம் எடுத்தாடு படம் எடுத்தாடு ஆடு பாம்பே, அந்த மாதிரி பின்னாடி தலகாணி பின்னாடியே ஒரு பாம்பு இருக்கிற மாதிரி பயமாவே இருக்கும். நம்மளை யாரோ பார்த்துட்டே இருக்காங்க, நமக்கு என்னமோ கெடுதல் நடக்குது, நம்மளை சுத்தி என்னமோ நடக்குது, ஒண்ணுமே நடக்காது, ஆனா கூட நடக்கிற மாதிரியே உங்களுக்கு தோணும். அந்த படபடப்புலேயே வச்சிருப்பாரு. அப்போ ஆஹ் குரு பகவான் என்ன பண்ண ஐந்தாம் இடத்துக்கு போறார். உங்க லைஃபே மாறப்போகிற ஒரு தருணம் இந்த ஜூனுக்கு அப்புறம். இந்த ஜூன்ல குரு பகவான் ஐந்தாம் இடத்துக்கு போறார், உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற குரு பகவான் என்ன பண்றார்? சந்திரன் மட்டும்தான் மீனராசிக்காரர்களை ராஜாவாக்கி அழகு பார்ப்பானாம். அப்போ ஐந்தாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்றவர் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார், உடம்பையே பார்க்கிறார். நான் மூணு பேருக்கு தான் அந்த ராசி சொன்னேன். ஒண்ணு விருச்சிகத்தை கூப்பிட்டார், கமான் விருச்சிக ராசி கமான் அப்படின்னாரு. அதே மாதிரி அடுத்து கமான் மகர ராசி கமான். அடுத்து இப்போ மீனராசிக்காரங்களை கூப்பிடுறார். கம மீனராசி பார்க்கிறார் குரு பகவான். என்ன வேணும் உனக்கு? ஆஹ் ஐயா இப்படி திடீர்னு கேட்டா என்னையா சொல்றது? ஒரு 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 ரெண்டு கோடி ரூபா பணம், சரி, அப்படியே ஒரு ரெண்டு மூணு காரு ரைட்டு, அப்படியே ஒரு நாலஞ்சு வீடு ரைட்டு, எல்லாத்தையும் வச்சுக்கோ. குரு பகவான் உச்சம் பெற்று அதிக சந்தோஷத்தோட தன்னோட சொந்த வீட்டையே பார்க்கிறார். அப்போ ஒரு படிநிலை அதிகம். நான் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சுட்டு இருந்தேன்னா இனிமேல் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்க போறேன். இன்ட்டு டென் எக்ஸ் பவர்ல உங்களுக்கு வந்து உங்களுடைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கும். மீனராசிக்காரர்கள் வாழ்க்கை அப்படியே தலைகீழா மாறிடும். இந்த ஜூனுக்கு அப்புறம் யாருக்கெல்லாம் சூப்பரா இருக்குன்னா விருச்சிகத்துக்கு சூப்பரா இருக்கு, மீனத்துக்கு சூப்பரா இருக்கு. இவர்கள் வாழ்க்கை அப்படி தலைகீழா மாறிடும், கோபுரத்துக்கு போயிடுவீங்க. இதெல்லாம் நடக்கும். இருந்தாலும் ஜூன் வரைக்கும் பன்னிரெண்டாம் இடத்து ராகு பகவான் சும்மா இருக்க மாட்டார். பழைய பழைய கேஸ் எல்லாம் எடுத்து விட்டு எல்லாம் உங்க ரகசியங்கள் ரிவீல் பண்ணாதீங்க, போட்டோஸை ஷேர் பண்ணாதீங்க. நான் அடிக்கடி சொல்வேன், பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது என்ன ஏற்படும் என்றால் ஒரே பிரச்சனை என்னன்னா, என்னடா இந்த கேஸ் இப்போ ஓடிட்டு இருக்கு அண்ணே, இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கேஸ்னே இப்போ எடுத்து போட்டு ஓடிட்டு இருக்காங்க, ஏய் அவனை ஆஃப் பண்றா முதல்ல அப்படிங்கிற மாதிரி உங்களோட நிலைமை எப்படின்னா, either you need to shoot the problem or settle the problem. பிரச்சனையை முடிச்சு விட்டுருங்க, அல்லது அந்த பிரச்சனையை செட்டில் பண்ணு, ஏதாவது ஒன்று பண்ணுங்க. பன்னிரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற ராகு பகவான் மிக மோசமான விளைவுகளை தருவார். அதான் மிக அதுதான் ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். மற்றபடி மீனராசிக்காரர்களுக்கு பிரமாதமா இருக்கு.
ஜாக்பாட் வந்து மீன ராசிக்காரங்களுக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் இவங்களுக்கான வழிபாடு முறைகள் நம்ம சொல்லணும்ல சார்?
மீனராசிக்காரர்களுக்கும் இதே தான் சொல்றேன், இந்த ராகு பகவானை மட்டும் வழிபடணும். ராகு இப்போ எப்படி குரு எல்லாருக்கும் ட்ரெண்டிங்கா இருக்காரோ அது மாதிரி ராகு எல்லாருக்கும் ப்ராப்ளமேட்டிக் பர்சனா இருக்காரு. அப்ப ராகு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதால நீங்க ராகுடைய டெம்பிள்ஸ்க்கெல்லாம் போகணும். சென்னையில இருக்கிறவங்க நிறைய பேருக்கு தெரியாது, குன்றத்தூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலயே அந்த தேர் பக்கத்துலேயே ஒரு சிவன் கோயில் இருக்கும். அங்க இருக்கிற சிவபெருமானுடைய உடல்லையே பாம்பு வந்து அப்படி சுத்தி இருக்கும். அவருடைய உடல் திருமேனியே பாம்பு மாதிரியே இருக்கும். அந்த சுவாமி போய் வழிபடுங்க. அவர் வழிபட வழிபட உங்களுடைய சிறப்பெல்லாம் வந்து சேரும். ஸோ ராகு பகவானுடைய மிகச்சிறந்த பரிகாரமே அவர் வழிபடுறது தான். அதே மாதிரி ராகுனா சனிக்கிழமை திருப்பாம்புபுரம் சென்று வழிபடுதல் இன்னும் சிறப்பு.
ஓகே சார், அப்போ மீன ராசிக்காரங்களுக்கு எவ்வளவு சார் மார்க் கொடுக்கலாம்?
மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நூத்துக்கு இரநூறு மார்க் பிரமாதமா இருக்கு. அதிபயங்கரமான யோகம்னா அது மீனராசிக்காரர்களுக்கு தான் சொல்லலாம்.
சூப்பர் சார். கண்டிப்பா நீங்க சொன்னது வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு வந்துட்டு நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். பிளஸ் அது மட்டும் இல்லாம நிறைய வழிபாடு முறைகளும் அவங்களுக்கு சொல்லியிருக்கீங்க, மார்க்கும் வேற போட்டிருக்கீங்க ராசிக்காரங்களுக்கு.
கண்டிப்பா
ஸோ இருந்தாலும் இந்த கிரகங்கள் மாற்றம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னே சொல்லலாம்.
கண்டிப்பா
ஸோ திடீர்னு வந்து சனி பயிற்சியா இருக்கட்டும், குரு பயிற்சியா இருக்கட்டும், அது மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் வந்து லைஃப்ல கொண்டு வரும். ஸோ இப்போ இந்த கிரக பயிற்சி என்னென்ன மாதிரியான விஷயங்கள் சார் கொடுக்குது, எந்த மாதிரி மாற்றங்கள்லாம் வரப்போகுது?
நிச்சயம். இந்த வருடம் பெரிய கிரக பயிற்சின்னு ஒன்றும் இல்லை கோகிலா. ஒரு ஒன்று வந்து இந்த குருவினுடைய பயிற்சி மட்டும்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாதிரி சனி ராகு குருன்னு மூணு கிரகம்லாம் ஒன்றும் பெயரல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல குரு மட்டும்தான் பெயர்ந்திருக்காரு. ஆனா ஒன்று வந்தாலும் போதும், அது வந்து பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுல குருவே பெயர்ந்திருக்கார். அது வந்து உச்சம் பெற்ற குருவாக இருக்கிறது தான் ஒரு பெரிய பெனிஃபிட்டு. அது தங்க நெல்லிக்கனி மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி ஆஹ் இந்த உச்சம் பெற்ற குரு பகவான் கடகத்துக்கு வருகிறார். அவர் வந்து என்ன பண்றாருன்னா எல்லா உலகத்துல இருக்க அனைத்து ராசிக்காரர்களுக்குமே பொதுவாகவே நல்லது செய்ய போறார். முக்கியமாக இந்த உச்சம் பெற்ற குரு பகவான் இருக்கும்போது என்னோட அட்வைஸ் என்னன்னா, யாரா எந்த ராசியா இருந்தாலும் தங்கம் வாங்குங்க. இந்த வருடம் தங்கம் வாங்குனீங்கன்னா அது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கும். காரணம் என்னன்னா, குரு நிறைய பொன்னார் மேனியன்னு சொல்லக்கூடியவர், தங்கத்தை நிறைய கொடுப்பார். அதே மாதிரி டீச்சிங் ப்ரொஃபஷனல்ஸாக இருக்கிறவங்க, அதே மாதிரி வந்து ஏதாவது ஒரு மாஸ்டராக இருக்கிறவங்க, கராத்தே மாஸ்டர், இந்த மாஸ்டர் அந்த மாஸ்டர்லாம் சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி மாஸ்டர்லாம் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்ல பீரியடு. உளவியல் சம்மந்தப்பட்ட சைக்கியாட்ரிக் எஃபெக்ட் அதை பற்றி அதை பற்றி ட்ரைனிங் சொல்கிறவங்க, வைத்தியர்கள், அவர்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல பீரியட். சனி என்ன பண்ணுறாருன்னா நவம்பர் இருபத்தெட்டு வக்கரமானார். அப்புறம் வக்கர நிவர்த்தியோட தான் இந்த ஜனவரி ஒன்னாம் தேதி தொடங்குது. குரு பகவான் மிதுனத்துல ஒரு ரெண்டு ஜனவரியிலிருந்து பிப்ரவரி வரைக்கும் வக்கரமா இருப்பார். அப்புறமா மார்ச்சுக்கு அப்புறம்லாம் பொழந்து கட்டுவார். குரு பகவானுடைய பவர் பாருங்க. So March, April, May, June வரைக்கும் குரு திரும்ப அற்புத பலன். ஜூனுக்கு அப்புறம் குரு உச்சம் பெற்ற பலன். இந்த மாதிரிலாம் நடக்கும். ரொம்ப சூப்பரான டைம் இது. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இந்த குரு பார்க்கின்ற முக்கியமான பிரதான ராசிகளை என்னன்னா, காலபுருஷனுக்கு எட்டாம் இடமாகப்பட்ட விருச்சிகம். அவங்கெல்லாம் புண்ணியசாலிகள், அப்படியே கொட்டப்படுறார். அந்த எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நிறைய சொத்துக்களை தரார்.
நிறைய சொத்துக்களை தரார். அடுத்த காலபுருஷனுக்கு பத்தாம் இடமாகப்பட்ட மகரம். அப்போ புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றவங்களாம் இந்த வருடம் ரொம்ப ஸ்டார்ட் பண்ண ரொம்ப சூப்பரா அதுல பிரகாசிப்பாங்க. அதே மாதிரி காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தை பார்க்கிறார். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அதுக்கும் என் ராசிக்கு என்ன சார் சம்பந்தம்னு நீங்க கேட்கலாம். பட் ஆனா இது காலபுருஷனுடைய தத்துவத்தை வச்சுதான் இது மொத்தமே இயங்குது. இவங்க ராசிக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, முக்கியமா எல்லாம் பிளஸ்டாவே சொத்து சேர்த்துறதும் தொழில பிஸியா இருக்கிறதும் விரயங்களை குறைக்கிறதுமா குரு பகவான் ஜென்ரலாவே கொடுத்துட்றாரு. அது இல்லாம தான் இப்ப நம்ம சொன்ன போனஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம். இப்ப ஜென்ரலா என்ன பண்ணிடுறாருன்னா, யாரா இருந்தாலும் தொழில் டெவலப் பண்ணி விட்டுறாரு, யாரா இருந்தாலும் உங்க பொழப்பு தாங்க எல்லாங்கிற மாதிரி பண்ணிடுறாரு, யாரா இருந்தாலும் தங்கம் வாங்கி கொடுத்துட்றாரு, இதெல்லாம் பண்ணிடுறாரு. முக்கியமா குரு பலம் வந்துட்டாலே நமக்கு தெரியும் கோகிலா, குரு பலம் வந்துட்டாலே கல்யாணம் ஆயிடும், குழந்தை பிறந்துரும். ஏன்னா கல்யாணம் பண்ணும்போது நம்ம பார்க்குற ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லுங்க, குரு பலம் வந்தாச்சா, குரு தான் ஃபர்ஸ்ட் பிரதானம். குழந்தை பிறக்கிறது போது என்ன கேட்குறோம், குரு பார்வைப்படுதா. இப்போ ஒரு மனிதனின் அடிப்படை தேவையே கல்யாணம், குடும்பம், வீடு, வாழ்க்கை, இது எல்லாத்தையும் குரு கொடுத்துருவார். அதனால இந்த வருடம் ஒரு சுபமான வருடமாக இருக்கும்.
தெளிவான பதில்கள் கொடுத்திருக்கீங்க. வந்து நிறைய பேர் உண்மையான பதில்கள் கொடுக்குறாங்களா அப்படின்றது தெரியல. ஆனா உங்களோட வார்த்தைகளை வந்து கண்டிப்பா உண்மை இருக்கு. அது நம்மளோட நேயர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அவங்களோட இன்னொரு கேள்வி என்னன்னா, உங்களை எப்படி தொடர்பு கொள்றதா? ஏன்னா அவங்களுக்கு பர்சனலா நிறைய கேள்விகள் இருக்கலாம், அவங்களுடைய ஜாதகம் பத்தி உங்ககிட்ட கேட்கலாம். சோ அந்த மாதிரி அவங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு.
நிச்சயம்.
சோ அவங்க எப்படி சார் உங்களை தொடர்பு கொள்ளலாம்?
அப்போ ஆஹ் என்ன என்ன தொடர்பு கொள்வது உலகத்துல ரொம்ப ஈஸி, எனக்கு ஃபோன் பண்றதா. ஏன்னா எனக்கு ஃபோன் பண்ணா கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த உலக புகழ் வாய்ந்த இந்த விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்துல தினசரி நடக்கின்ற வேள்விகளுக்கு வாங்க, என்னை சந்திச்சுட்டு அந்த வேள்விகள்லாம் கலந்து விஷ்ணுமாயா பூஜைகள்லாம் செஞ்சுக்கிட்டா சிறப்பு. ஸோ தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்ம ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ்ல தொடர்ந்து சந்திப்போம்.
கண்டிப்பா சார்.
நன்றி.